கோமதியின் கதை. நள்ளிரவு 12 மணி. கணேஷ், மோகனா மற்றும் அவர்களது குழந்தைகளான அகில் மற்றும் தீப்தி ஆகிய நால்வரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்போது அருகில் படுத்திருந்த மோகனா எழுந்து பாத்ரூம் சென்றாள். அவள் பாத்ரூம் சென்ற அதே வினாடி வெளிப்புற கதவு டக் டக் என்ற சப்தம் கேட்டது. படுக்கையிலிருந்து எழுந்த கணேஷ் வெளியே சென்றான். தூரத்தில் காற்றில் ஏதோ அசைவது போன்று தோன்றியது. கணேஷ் படிகளில் இறங்கி சப்தம் வந்த திசையை நோக்கி நடந்து சென்றான். அப்போது பாத்ரூமில் இருந்து தாழ்பாலை திறந்து வெளியே வர முயற்சி செய்த மோகனா அதிர்ச்சியடைந்தாள். ஏனென்றால் வெளியே கதவு தாழ் போடப்பட்டிருந்தது. மோகனாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. கதவை பலமுறை தட்டினாள். அப்போது உறங்கிக் கொண்டிருந்த அவளது குழந்தை அகில் எழுந்து போடப்பட்டிருந்த தாழ்பாலை திறந்தான். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த மோகனா, யாருடா கதவை வெளியே தாழ் போட்டது என்று கேட்டாள். எனக்கு தெரியாது மம்மி. அப்போது படுக்கையை கவனித்தவள் தன்னுடன் படுத்திருந்த கணவன் கணேஷ் அங்கே இல்லை. உங்கள் அப்பா எங்கே? எனக்கு தெரியல மம்மி. நீங்கள் பாத்ரூமிலிருந்து கதவை தட்டின சத்தத்தில் தான் நானே எழுந்திருச்சேன். அப்பா எங்கே போனார்னு எனக்கு தெரியல. சரி, நீ போய் படுத்துக்க என்று கூறிவிட்டு அகில் படுத்து கொண்டதும் அங்கிருந்து கதவை திறந்து மெல்ல வெளியே வந்தாள். மாடிப்படியிலிருந்து வெளியே பார்த்தால் அங்கே கணவன் கணேசனை காணவில்லை. எங்கே போயிருப்பான் இந்நேரம்? யோசித்தபடி இறங்கி வெளியே வந்து சுற்றுமுற்றும் பார்த்தபடி வேறு யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று பார்த்தால் அங்கே யாரும் இருப்பதாக தோன்றவில்லை. அவ்வளவாக வெளிச்சமும் இல்லாததால் அவளால் கூர்ந்து கவனிக்க முடியவில்லை. இருந்தாலும் பழகின இடம்தானே என்பதால் அங்கே யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டாள். அவளுக்கு சில நாட்களாக ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருந்தது. புதிதாக வந்த வேலைக்காரி கோமதி மேல் தன் கணவனுக்கு கரிசனம் அதிகமாக இருந்தது போல் அவள் உணர்ந்து கொண்டிருந்தாள். நேராக அந்த வேலைக்காரி இருக்கும் அறையை நோக்கி சென்றாள். வேலைக்காரி அருகே நெருங்கியதும் தன்னை யாரும் பார்க்கிறார்களா என்பதை ஒரு முறை மோகனா பார்த்து கொண்டாள். மெதுவாக அவள் இருக்கும் அறையில் ஜன்னல் கதவை சப்தம் வராதபடி திறந்தாள். அங்கே வேலைக்காரி கோமதி நன்றாக அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்படியானால் கணவன் எங்கே சென்றிருப்பான்? நாம் கணவனையும் கோமதியையும் ஒரே நேரத்தில் சந்தேகப்பட்டது தவறோ என்று தனக்குத்தானே குற்ற உணர்வோடு திரும்பினாள். கணவனை காணவில்லை என்றவுடன் நான் ஏன் கோமதியின் அறையை நோக்கி வர வேண்டும்? ஒருவேளை கணவன் தூக்கம் வரவில்லை என்று வெளியில் நடந்து கொண்டிருக்கிறானோ? இதற்கு முன்னர் ஒரு முறை மொட்டை மாடியில் அப்படி உலாவிக் கொண்டிருந்ததை அவள் பார்த்திருக்கிறாள். இதற்கும் ஒரு முறை மொட்டை மாடியில் போய் பார்த்துவிட்டு வரலாமே என்றபடி மேலே ஏறினாள். அவன் அங்கேயும் இல்லை. எங்கே போயிருப்பான்? குழப்பத்துடன் பல கேள்விகளை தனக்குத்தானே கேட்டவள் அங்கிருந்து மெல்ல படியிறங்கி தனது படுக்கையறையை திறந்தாள். அங்கே கணவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். திடுக்கிட்டவள் வெளியே பார்த்தாள். எந்த வழியாக கணவன் உள்ளே வந்திருப்பான்? ஒருவேளை கணவனுக்கு படுக்கையில் நடக்கும் வியாதி இருந்திருக்குமோ? அப்படியானால் இத்தனை நாள் இது நமக்கு எப்படி தெரியாமல், இதுவரை இதற்கு முன்னர் நடந்ததில்லையே, இவனும் வெளியே சென்றதில்லையே. அப்படியென்றால் நான் பாத்ரூம் சென்ற பிறகு கதவின் வெளியே தாள் போட்டது யாரா இருக்கும்? அதே நேரம் வெளியே கதவை திறந்து கணவன் எங்கே சென்றிருப்பான்? அப்படியென்றால் நான் சந்தேகப்பட்டு வரும்போது கணவன் காணவில்லையே. மறுபடியும் தனக்கு தெரியாமல் எப்படி கட்டிலில் வந்து படுத்திருப்பான்? இந்த குழப்பத்திற்கு அவனையே கேட்பதை தவிர வேறு வழியில்லை என்று நினைத்தவன் கணவனை உழுப்பினாள். என்னங்க என்னங்க கொஞ்சம் எழுந்துருங்க. 2-3 முறை உலுக்கிய பிறகு அவன் எழுந்தான். என்ன மோகனா, அதுக்குள்ளேயா விடிஞ்சிருச்சு என்றபடி கண்ணை தேய்த்தபடி எழுந்தான். இல்லைங்க. ஏங்க உங்களை ஆளை காணுமே, திடீர்னு எங்கே வெளியே போயிட்டு வந்தீங்களா? அதுக்கு தான் உங்களை எழுப்புனேன். ஏ, நான் எங்கம்மா வெளியில் போயிட்டு வந்தேன்? நீ இந்த பாத்ரூம்குள்ளே போன, நான் அந்த வராண்டாவில் இருக்கிற பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன், அவ்வளோதான். இல்லைங்க, நான் வெளியில் பாத்ரூமுக்குள்ளேருந்து வெளியே வரும்போது யாரோ வெளியில் தாள் போட்டிருந்தாங்க, அகில் தான் திறந்து விட்டான், அதான் எனக்கு ஒரே குழப்பமாயிருச்சு. சரி சரி, நீங்கள் படுங்க. அவன் தாம்மா தூக்கத்தில் ஏதாவது பண்ணியிருப்பான், நீ படு, தேவையில்லாமல் மனசு போட்டு குழப்பிக்காத சொல்லிவிட்டு கணேஷ் புரண்டு படுத்தான். மோகனாவிற்கு உறக்கம் வரவில்லை. ஆனால் வராண்டாவில் இருந்த பாத்ரூம் தனது நினைவுக்கு ஏன் வரவில்லை என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள். ஒருவேளை வராண்டாவில் இருக்கும் பாத்ரூமுக்கு சென்றிருந்தாலும் கூட வெளியே நின்றிருக்கும் போது அவன் உள்ளே வந்திருக்க வேண்டுமே. மாடிப்படி வழியாக பின்புற கதவின் வழியாக கீழே இறங்கி சென்றிருப்பானோ? எப்படி யோசித்தும் அவளுக்கு புரியவில்லை. படுத்தவள் விடியும் வரை விழித்து கொண்டேதான் படுத்திருந்தாள். அடுக்கடுக்கான கேள்விகள், ஆனால் எதற்கும் விடையில்லை. குழப்பத்திலேயே படுத்திருந்தாள். ஒரு கேள்வி மட்டும் அவளை சமீப காலமாக உறுத்தி கொண்டே இருந்தது. அது என்னவென்றால், தன் மீது கணவன் இப்போதெல்லாம் அன்பாக இல்லை என்பதுதான். இதுதான் எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கும் என்பதை அவள் உணர்ந்தாள். எல்லாவற்றுக்கும் மறுநாள் காலையில் ஒரு விடிவு இருக்கும் என்ற நம்பிக்கையில் சிறிது கண்ணை மூடி படுத்தாள். எப்போது விடிந்ததென்றே தெரியவில்லை. எழுந்து பார்க்கும் பொழுது தனது குழந்தைகள் அகில் மற்றும் தீப்தி இருவரும் குளித்து முடித்து ஸ்கூல் யூனிஃபார்ம் அணிந்திருந்தனர். இருவரும் டைனிங் டேபிளில் சாப்பிடுவதற்கு தயாராக வந்து அமர்ந்ததை மோகனா பார்த்தாள். அப்படியென்றால் நெடுநேரம் நான் தூங்கியிருக்கிறேன். அப்போது வேலைக்காரி கோமதி பொங்கலும் இட்லியும் எடுத்து வந்து டைனிங் டேபிளில் வைத்தாள்.
அதற்குள் மதியம் தயார் செய்ய வேண்டிய உணவையும் சேர்த்தே முடித்திருந்தாள் என்பதற்கு அடையாளமாக டிஃபன் பாக்ஸில் குழந்தைகளுக்கு சாப்பாடை அடைத்து அவர்களது லஞ்ச் பேக்கில் ஏற்கனவே வைத்திருந்தாள். இவற்றையெல்லாம் மோகனா சிறிதும் சலனமின்றி பார்த்து கொண்டே இருந்தாள். அதற்குள் கணவன் கணேசன் குளித்து முடித்து வெளியே வந்தான். என்ன மோகனா, ராத்திரி முழுக்க குட்டி போட்ட பூனை போல் அதுக்கு இதுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருந்தியே, ஏன் தூக்கம் வரலையா? அதற்குள் கோமதி, சார் நல்லா பசும்பாலை காய வச்சு தேனை போட்டு குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும்னு சொன்னால் கேட்க மாட்டுறாங்க சார் மேடம். கோமதி, நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் எதை பற்றி நினைக்காம கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு தூங்க சொன்னேன், அதையும் கேட்க மாட்றா என்று திட்டியபடியே மோகனாவின் அருகே வந்து கன்னத்தை பிடித்து, தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்காத மோகனா, போய் குளிச்சுட்டு வந்து சாப்பிடு என்றபடி டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தான். அதற்குள் கோமதி அகிலுக்கு ஊட்டுவதற்காக சாதம் தயார் செய்து கொண்டிருந்தாள். அதற்கிடையே கணவனுக்கும் பொங்கலையும் இட்லியையும் பரிமாறினாள். அகில் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் வந்து அமர்ந்தான். இவர்கள் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு தனக்கு ஆலோசனை தருவதை மோகனா அவ்வளவாக விரும்பவில்லை. அகில் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் உட்கார அகிலுக்கு சாதம் ஊட்ட ஆரம்பித்தாள். கோமதி, வீட்டில் நீ ஊட்டிடுற, ஸ்கூலில் அவனே தானே சாப்பிடணும், அவனே எடுத்து சாப்பிட பழகிட்டோம். இல்லை மேடம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்கூல் வேன் வந்துடும், அப்புறம் சாப்பிட்டும் சாப்பிடாம ஓடிடுவானே, அப்புறம் புள்ள ஒழுங்காக சாப்பிடாம போயிட்டான்னு நீங்கள் தானே அவன் ஈவினிங் வர்ற வரைக்கும் வருத்தப்படுவீங்க. கோமதி இப்படித்தான், எதை சொன்னாலும் பேச விடாமல் அவள் ஒரு நியாயம் பேசி வாயை அடைத்து விடுவாள். அதற்கிடையில் கோமதி இவளது கணவனுக்கு பொங்கலையும் இட்லியையும் சாப்பிடுவதற்காக மறுபடியும் பரிமாற, சாப்பிட்டு விட்டு கணவன், கோமதி சட்னி ரொம்ப நல்லா இருக்கு பாராட்டிவிட்டு கணவன் தனது அறைக்கு சென்று பேண்ட் ஷர்ட்டு அணிந்து கொண்டு அலுவலகத்துக்கு புறப்பட தயாரானான். என்னங்க? மோகனா கணவனை அழைக்க, சொல்லுமா என்று ஷூ லேஸை கட்டியபடியே நிமிர்ந்து கேட்டான். ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமாக வர முடியுமா? ஏன் என்பது போல பார்த்தான். இல்லை, கொஞ்சம் வெளியில் போகணும், மனசு சரியில்லை, பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போகலான்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வரேன், போகலாம் என்றபடியே வெளியே சென்றவன் தனது டூ வீலர் ஸ்டார்ட் செய்து இவளுக்கு டாட்டா காட்டிவிட்டு தற்செயலாக மேலே பார்க்க, கோமதியும் மேலிருந்து அவனுக்கு வழி அனுப்பும் வகையில் டாட்டா காட்டி கொண்டிருந்தாள். அதை மோகனாவால் அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியவில்லை. அடுத்து ஸ்கூல் வேன் வாசலில் வந்து நின்றது. கோமதி அவசர அவசரமாக 2 ஸ்கூல் பேக்குகளையும் 2 லஞ்ச் பேக்குகளையும் கொண்டு வந்து வாசலிலேயே குழந்தைகளுக்கு கொடுத்தாள்.
மோகனா அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள். எப்படி எப்படி இதையெல்லாம் மாற்றுவது என்று புரியாமல் மோகனா தவித்தாள். இன்று இரவு எப்படியாவது தனது கணவனிடம் இது பற்றி கேட்டுவிட வேண்டும் என்று யோசித்தாள். சொல்லி வைத்ததைப் போல கணவன் அலுவலகத்திலிருந்து ஃபோன் செய்தான், ஈவினிங் வர முடியாது என்று. மாலையில் குழந்தைகள் வந்தனர். குழந்தைகளுக்கு இன்று அவளே தனது கையால் ஸ்நாக்ஸ், டிஃபன் போன்றவைகளை செய்து கொடுத்தாள். இரவு டின்னரையும் தானே தயார் செய்தாள். கோமதியை உதவிக்கு அழைக்கவில்லை. இருந்தாலும் கோமதி ஓடி வந்து பாத்திரங்கள் கழுவவும் காய்கறிகள் அலசவும் என்று சில சில வேலைகளை அவளுக்கு வலுக்கட்டாயமாக செய்தாள். இது மோகனாவிற்கு பிடிக்காமல் போனாலும் கூட வேறு வழி இல்லாமல் முற்றிலுமாக அவளால் கோமதியை ஒதுக்க முடியவில்லை. கோமதி, சொல்லுங்கள் மேடம். நீ மேடம்லாம் கூப்பிட வேணான்னு உன்னை எத்தனை தடவை சொல்கிறது? நீ மோகனானே கூப்பிடு. இல்லை, ரொம்ப பிடிச்சவங்கள நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். பரவாயில்ல விடுங்க. சரி, இந்த வாரம் சனி ஞாயிறு 2 நாள் ஒன்று லீவ் எடுத்துக்க. லீவ் எடுத்துக்கிட்டு நான் எங்கே மேடம் போக போகிறேன்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இல்லை கோமதி, நாங்கள் கொஞ்சம் ஃபேமிலியோடு வெளியில் போகலான் இருக்கோம். போயிட்டு வாங்க, நான் இங்கேயே இருக்கேன். இல்லை, பக்கத்தில் அத்தை வீடு எங்கேயே இருக்குன்னு சொன்னியே, போயிட்டு 2 நாள் இருந்துட்டு வாயேன். சரி, நீங்கள் சொல்கிறீங்க, இந்த வாரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போயிட்டு சனிக்கிழமை சாயந்தரம் வந்துடுறேனே. இல்லை, திங்கக்கிழமை காலையில் கூட நீ வந்தால் போதும். சரிங்க மேடம். எப்பா, இவளை துரத்துறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது. ஆனாலும் இன்று திங்கட்கிழமை, மீதி உள்ள 4 நாட்களை எப்படி இவளிடமிருந்து சமாளிக்கப் போகிறோம் என்று தெரியாமல் யோசித்தாள். இன்று இரவு எல்லோரும் படுத்த பிறகு மோகனா மட்டும் உறக்கம் வராமல் புரண்டபடியே படுத்திருந்தாள். விடியற்காலை ஒரு 3 மணி இருக்கும். தூக்கம் தன்னை அறியாமலேயே மோகனாவிற்கு வந்து அப்படியே அயர்ந்து படுத்து விட்டாள். திடீரென்று தன்னை புரட்டி போட்டது போல் எழுந்து உட்கார்ந்தாள். அருகில் திரும்பினால் இப்போதும் கணவனை காணோம். இன்று கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் முதலில் மெல்ல கதவை திறந்தவள் மாடிப்படி ஏறி சென்றாள். அங்கே கோமதி துணி துவைத்து கொண்டிருந்தாள். மோகனாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. நள்ளிரவு 3 மணிக்கு துணி துவைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்கிறது? மோகனாவை பார்த்ததும் கோமதி சிரித்தாள். என்ன கோமதி, இந்த நேரத்தில் துணி துவைச்சிட்ருக்க என்று கேட்டாள். கோமதி துணியை காய போட்டபடியே, இல்லை மேடம், பசங்க யூனிஃபார்ம் 2 தான் இருக்குன்னு சொன்னீங்க. நேற்று துணி துவைக்க மறந்துட்டேன். அதான் திடீர்னு நைட்டு நினச்சிக்கிட்டேன். காலையில் மறுபடியும் குழந்தைங்க அழுக்க தானே போட வேண்டி வரும், அதுக்காக தான் இப்போயே துவைச்சி நம்ம காய போட்டோம்னா காலையில் எழுந்ததுமே கொஞ்சம் காஞ்சிடும், இல்லைன்னா அயன் பண்ணி உடனே கொடுத்துடலாம் இல்லையா? அதான் நினப்பு வந்தோடனே திடீர்னு துவைக்க வந்துட்டேன். வந்து பார்த்தா டேங்க்கில் தண்ணி இல்லை. மோட்டார் போட்டு பார்த்தேன், மோட்டார் ஓடலை. அதான் காலிங் பெல் அடித்து உங்களை எழுப்பினேன், நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. அதான் சார் வந்து மோட்டார் போட்டு விட்டார். கோமதி சொல்லி முடிக்கும் பொழுது கணேஷ் டேங்கில் ஏறி தண்ணீர் நிரம்பியதை பார்த்துவிட்டு கீழே இறங்கி வந்தான். மோகனா, கோமதி உன்னை எத்தனை தடவை எழுப்புனா தெரியுமா? நீ தான் எந்திரிக்கல, அதான் நானே வந்தேன். அது எப்படி இவளுக்கு மட்டும் திடீர் திடீரென எல்லாம் நினைவுக்கு வருகிறது, எனக்கு வரவே மாட்டேன்கிறதே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாள் மோகனா. மோகனா கீழே இறங்கி வர அதற்கு முன்பே கணேஷ் போய்விட்டான். பின்னால் கோமதி துணியை உதறி காய போட்டுவிட்டு நடந்து அவளது அறைக்கு சென்றாள். அதன் பிறகு மோகனா சென்று படுத்து கொண்டாள். மோகனாவால் கோமதியை சந்தேகப்படவும் முடியவில்லை, சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியவில்லை. திடீரென காலை அமுக்கி விடுவாள். குழந்தைகள் இருவரையும் அழைத்து சென்று குளிப்பாட்டுவாள். குழந்தைகள் துணி அல்லாமல் மோகனாவின் சுடிதார் மற்றும் சேலைகளையும் சலவை செய்வாள். கணேசனுடைய எல்லா பேண்ட் சட்டைகளையும் எடுத்து துவைத்து அழகழகாக செட்டு செட்டாக மேட்சிங் பார்த்து அடுக்கி வைப்பாள். கோமதி மனதுக்குள் எந்தவித வஞ்சனையும் இல்லாமல் செய்தாலும் கூட மோகனாவால் தான் ஏதோ கணேசிடமிருந்து விலகியிருப்பது போலவே சமீப காலமாக தோன்றுகிறது. கோமதி வேலைக்கு வந்து 20 நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாகவே அவள் எல்லோரையுமே ஆக்கிரமித்து விட்டாளே. இந்த நிலைமை இப்படியே இருந்தால் என்ன ஆவது? கணவனையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு அம்மா வீட்டோடு சென்றுவிட வேண்டியதுதான். வேலைக்கு ஆள் வேண்டுமென்று அவள்தான் கணேசிடம் சொல்லி ஊரிலிருந்து வரவழைத்தாள். இப்போது அதுவே அவளுக்கு பிரச்சனையாகிவிடும் என்ற பயம் வந்துவிட்டது. தீர்க்கமாக ஒரு முடிவுக்கு வந்தாள். இந்த வாரம் கோமதியை அனுப்புவதோடு மொத்தமாக நிறுத்திவிட வேண்டும் என்று முடிவெடுத்தாள். அவள் நினைத்தது போலவே ஒரு சூழலும் வந்தது. அன்று வெள்ளிக்கிழமை. கோமதியை உதவிக்கு அழைக்காமலேயே முடிந்தவரை கோமதி எல்லா வேலைகளையுமே தானே செய்து முடித்தாள். மாலை குழந்தைகள் வந்தவுடன் அவர்களுக்கு தேவையான டிஃபன் மற்றும் ஸ்நாக்ஸ்களை தானே தயாரித்தாள். அது மட்டுமன்றி இரவு உணவையும் அவளே தயார் செய்தாள். இன்று கோமதிக்கு ஒரு மாத சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும். சாயந்தரம் மோகனா கோமதியிடம் மாதம் சம்பளமாக பேசிய 6000 ரூபாயை எடுத்து கொடுத்தாள். கோமதி அந்த பணத்தை வாங்க மறுத்தாள். ஏன் கோமதி, இது உன் சம்பள பணம் தான், வாங்கிக்க.
இல்லை மேடம், இதை நான் வாங்க மாட்டேன். ஏன் வாங்க மாட்டேன்? இல்லை, கணேஷ்கிட்ட சொல்லி உங்கள் வீட்டுக்கு அனுப்ப சொல்கிறேன். இப்போது உன் செலவுக்கு மட்டும் கையில் கொஞ்சம் பணம் வச்சுக்க என்று கூறி வலுக்கட்டாயமாக ஒரு 500 ரூபாயை கோமதியின் கையில் திணித்தாள். கோமதி, நீ உன் அத்தை வீட்டுக்கு போனதுமே நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இல்லை மேடம், நான் போயிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். இல்லை வேண்டாம் கோமதி, உனக்கு புரியல, 2 நாள் நாங்கள் ஊர்லேயே இல்லை, தனியாக இருக்கக்கூடாது, அதுக்கு தான். மோகனாவின் வார்த்தையை அவளால் மறுக்க முடியவில்லை. பணத்தை வாங்கி கொண்டு மெல்ல அங்கிருந்து வெளியேறினாள். எதேச்சையாக திரும்பி மோகனா கோமதியை கவனித்தாள். கோமதி கணேஷ் அலுவலகத்திலிருந்து ஃபோன் செய்தான். சொல்லு கோமதி, என்ன விஷயம் என்று கணேஷ் அலுவலகத்தில் கேட்டாள். சார், நான் அவசரமாக அத்தை வீட்டுக்கு போகலான் இருக்கேன். தன் கணவனுக்கு கோமதி ஃபோன் செய்ததை கவனித்தாள். கோமதி யாருக்கு ஃபோன் செய்கிறாள்? கோமதி, யாருக்கு ஃபோன் செய்கிற? உங்கள் அத்தைக்கா? இல்லை மேடம், நம்ம முதலாளி ஐயாவுக்கு தான். ராத்திரி என்னை எதிர்பார்ப்பார்ல, அதுக்காகத்தான். ராத்திரி உன்னை எதுக்கு எதிர்பார்ப்பார்? சாப்பாட்டுக்கா? ஆமாம் மேடம் என்று கோமதி சொல்லும் அவள் உதட்டிலிருந்து வார்த்தை உள்ளத்தில் அது பொய்யானது என்பதை மோகனா உணர்ந்தாள். சரி, சொல்லிட்டியா? கணேஷ் அதுக்கு என்ன சொன்னார்? நான் சாருக்கிட்ட காலையில் வரேன்னு சொன்னேன் மேடம், அவர் போயிட்டு ராத்திரியே வீட்டுக்கு வந்துடுன்னு சொல்லிட்டாரு. நீ என்ன சொன்ன? மோகனா பதட்டத்துடன் கேட்டாள். நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன்னு சொன்னேன். ஏன் அத்தை வீட்டு போகலையா? பதட்டம் இன்னும் அவளுக்கு அருகில் இருந்தது. மோகனாவின் குரலில், அத்தை வீட்டுக்கு தான் போகிறேன், போயிட்டு உடனே வந்துடுவேன். நிச்சயமாக நான் இல்லாமல் ராத்திரியில் அவரால் நிம்மதியாக இருக்க முடியாது மேடம். இந்த வரிகளை அவள் மனதுக்குள் சொல்லிக்கொண்டாள். என்ன? மோகனா சற்று அதட்டும் குரலில் கேட்க, ஒன்றும் இல்லை மேடம், ராத்திரி கால் வலிக்குதுன்னு தைலம் கேட்பார், ஹாட் வாட்டர் கேட்பார், அதான் மேடம் சொன்னேன் என்று சொல்லியபடி கோமதி மெல்ல கிளம்பினாள். அங்கிருந்து அத்தை வீட்டுக்கு போவதாக சொன்னவள் அங்கே போகாமல் அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அம்மன் கோவிலுக்கு வெளியே வந்தாள். மரத்தடியில் அமர்ந்தாள். எதற்காக என்னை வலுக்கட்டாயமாக வெளியே போக சொல்கிறாள் இந்த மோகனா? என்னவாக இருக்கும்? எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். அவள் வீடு, அவள் குழந்தைகள், அவள் கணவன். அவளுக்கு இல்லாத அக்கறை எனக்கு ஏன்? நான் வெறும் வேலைக்காரி தானே என்று தனக்குள் புலம்பியபடியே கிளம்பினாள். கோமதிக்கு 2 நாட்கள் விடுமுறையை கொடுத்துவிட்டு குழந்தைகள் மற்றும் கணவனுடன் பீச், பார்க், சினிமா என்று சுற்றிவிட்டு 2 நாட்களில் மனதை லேசாக்கலாம் என்று முடிவெடுத்திருந்தாள் மோகனா. அதை தனது தோழி சுகந்தியிடமும் சொன்னாள்.
அதற்கு அவளது தோழி சுகந்தி, வேலைக்காரியாக வருபவள் வீட்டுக்காரியாக ஆகிவிடாமல் பார்த்துக்கொள் என்று அறிவுரை கூறியதை தற்செயலாக கோமதி கேட்டிருந்தாள். கோமதி தனக்குள் ஒரு விரக்தியான சிரிப்பை உதிர்த்துவிட்டு அங்கிருந்து மெல்ல வெளியேறியிருந்தாள். அப்போது கோமதி நினைத்தது போலவே மோகனா தனது குழந்தைகள் அகில் மற்றும் தீப்தியுடன் கணவன் கணேசனுடன் காரில் வந்து இறங்கினார்கள். எப்போதாவது குடும்பத்துடன் செல்வதற்காக மட்டுமே அவர்கள் காரை பயன்படுத்துவதுண்டு. அவர்கள் குடும்ப சகிதமாக வந்ததை பார்த்ததும் கோவிலுக்கு வருகிறார்களே என்று யோசித்தவள் மரத்துக்கு பின்னால் ஒளிந்து கொண்டாள். கணேஷ் பீச், பார்க்கு, சினிமா என்று அழைத்து செல்லாமல் நேராக மோகனாவையும் இரண்டு குழந்தைகளையும் நேரே கோவிலுக்கு அழைத்து வந்திருந்தான். கணேஷ் கோவில் வாசலில் இருந்த பூக்காரியிடம் 2 முழம் மல்லிகை பூவை வாங்கி மனைவி மோகனாவிடம் கொடுத்தான். மோகனா சந்தோஷமாக வாங்கி அதை தலையில் வைத்து கொண்டாள். மேலும் ஒரு முழம் மல்லிகை பூவை வாங்கி கோவிலுக்கு எடுத்து சென்றார்கள். மோகனா சுற்றுமுற்றும் ஒரு தடவை பார்த்தாள். எங்காவது கோமதி இங்கே வந்திருக்கிறாளா என்று பார்த்திருப்பாள் போலும். அங்கே கோவிலை சுற்றி வந்த மறுபடியும் சற்று தள்ளி அமர்ந்து இருட்டான பகுதியில் குழந்தைகளுடன் அமர்ந்து ஐஸ்கிரீம் மற்றும் பஞ்சு மிட்டாய் சாப்பிட வைத்து இருவரும் சிரித்து பேசி கொண்டிருந்தார்கள். அதையும் அங்கிருந்தபடியே பார்த்து கொண்டிருந்தாள் கோமதி. அவள் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்பு இதே கோவிலில் அவர்கள் குடும்பத்துடன் அமர்ந்திருக்கும் இதே இடத்தில் மோகனாவின் கணவன் கணேஷ், ஆம், அதே கணேஷ் தான் கோமதியின் மடியில் தலை வைத்து படுத்திருந்தான். அப்படியென்றால் இந்த கோமதிக்கும் கணேசுக்கும் என்ன உறவு? கோமதி கணேசனுடைய அத்தை பெண். அப்போதெல்லாம் கோமதி பின்னாலேயே சுற்றி கொண்டு திரிவான் இந்த கணேஷ். ஏதோ கொடுக்கல் வாங்கல் காரணமாக இரண்டு குடும்பமும் ஓரிடத்தில் இருந்து பிரிந்தது. ஆனாலும் கோமதிக்கு கணேசை விட மனமில்லை, கணேசுக்கும் கோமதியை விட மனமில்லை. அதனால் கோவில் குளம் என்று இருவரும் சுற்றினார்கள், சந்தித்தார்கள். அன்று இருந்த கணேசின் குடும்ப நிலையை சுட்டிக்காட்டிய கோமதியின் அப்பா கோமதிக்கு தூரத்து சொந்தக்காரன் ஒருவனை வலுக்கட்டாயமாக பிடித்து திருமணம் செய்து வைத்தார்கள். மனம் ஒடிந்த நிலையில் கணேசன் அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துவிட்டான். இரண்டு குடும்பத்திற்குள்ளேயும் பிரச்சனை இருந்தும் கூட கோமதி தன்னை கைவிட்டதாகவே கணேசன் நினைத்தான். கோமதி நினைத்திருந்தால் தன்னுடன் வந்திருக்கலாம் என்று கூட நினைத்தான். திருமணத்திற்கு முன்பே தன்னுடன் கோவில் குளமெல்லாம் சுற்றித் திரிந்த அவளுக்கு திருமணம் ஏற்பாடுகள் செய்த பிறகு என்ன காரணத்தினாலோ தன்னுடன் வர முடியவில்லை என்று நினைக்க நினைக்க கோமதி மேல் அவனுக்கு ஒரு விதமான வெறுப்பு உண்டாயிற்று என்றே சொல்லலாம். அந்த கவலையை தீர்ப்பதற்காகவே தன்னுடன் வேலை பார்த்த மோகனாவை காதலித்து உடனடியாக திருமணம் செய்து கொண்டவன் கணேஷ். திருமணத்திற்கு பிறகு மோகனாவை வேலைக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டான். இதற்கிடையில் கணேசுக்கு உயர் பதவி கிடைத்தது. அதனால் செல்வாக்கும் உயர்ந்து கொண்டே போனது. வசதி வாய்ப்புகளும் பெருகின. வேலைக்கு ஆள் வைத்து கொள்ளும் நிலையில் அம்மாவிடம் ஊரிலிருந்து ஒரு பெண்ணை அனுப்பி வைக்கச் சொன்னான். அப்போது தான் உயிருக்கு உயிராக காதலித்த அத்தை மகளே வேலைக்காரியாக வருவாள் என்று அவன் நினைத்திருக்கவில்லை. இதற்கு இடைப்பட்ட காலகட்டத்தில் கோமதி எப்படி இருக்கிறாள் என்று கூட அவன் விசாரிக்க விரும்பவில்லை. என்னை ஏமாற்றிவிட்டு அவள் சந்தோஷமாக இருக்கிறாள் என்று அடிக்கடி நினைத்து கொள்வான். ஆனால் நடந்தது வேறு. விதி வலியது என்று சொல்வார்களே, அப்படித்தான் அங்கே நடந்தது. கோமதி தன்னுடைய வாழ்வில் எல்லா ஏற்ற இறக்கங்களையும் சந்தித்து விட்டுத்தான் இங்கே வந்திருக்கிறாள் என்பதை உணர்ந்தான். கோமதி வேலைக்கு வந்தவுடன் கணேசனை சார் என்றும் மேடம் என்றும் மோகனாவை அழைக்க, அதுவரை ஊரில் மாமா மாமா என்று அழைத்தவருக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. சரி, அப்படியானால் கோமதி ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தார்களே, அவளுக்கு என்ன ஆயிற்று? கோமதிக்கு திருமணம் செய்து கொடுத்த சில நாட்களிலேயே குலதெய்வ கோயிலுக்கு சென்றவர்கள் பெரிய ஆற்றின் வழியே வேனில் செல்லும் பொழுது விபத்துக்குள்ளானார்கள். அதில் கோமதியின் கணவனும் அடக்கம். அப்படியென்றால் கோமதி என்னானால்? கோமதி எப்படியோ தப்பித்து பிழைத்திருப்பாள். அப்படித்தான் கணேசும் நினைத்தான். தன் அம்மாவிடம் வேலைக்கு ஆள் வேண்டுமென கேட்டபோது கோமதி தானாக வந்து நின்றதை பார்த்து அவ்வாறு நினைத்தான். அப்போது அவனின் அம்மா பர்வதம் அவனுக்கு ஃபோன் செய்தாள். தம்பி, நீ வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருந்தல்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு இருக்கா, அவளை நான் அனுப்பி வைக்கட்டுமா? அம்மா, அதான் கோமதி அனுப்பி வச்சிட்டிங்களே, அப்புறம் எதுக்கு இன்னொரு வேலைக்காரி? பாவம் அவள் புருஷன் இல்லாதவ, இங்கேயே இருந்துட்டு போகட்டுமா? டேய், என்னடா உளர்ற? கோமதியை நான் அனுப்பி வச்சேனா? கோமதி இறந்து என்னையோட 30 நாள் ஆக போகுது. 30 கும்பிட்றதுக்கான வேலையை தான் நாங்கள் இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாய் பர்வதம் அம்மாள் பேச பேச கணேசன் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். பார்த்து கொண்டிருந்த கோமதி அமைதியாக காற்றில் கரைந்து கொண்டிருந்தாள். கணேசனுக்கு முன்பு இதே கோவில் வாசலில் இதே மர நிழலில் கோமதி கூறியது நினைவுக்கு வந்தது. மாமா, நான் உங்களை கல்யாணம் பண்ணி பொண்டாட்டியாக ஆக முடியாட்டி கூட, அது எப்படி கோமதி, நீ தானே என் பொண்டாட்டியாக இருக்க முடியும்? இல்லை, நம்ம வீட்டில் தான் குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்க, ஒரு வேளை நான் ஆக முடியாட்டி கூட நிச்சயமாக நான் உன் வீட்டு வேலைக்காரியாவது வந்து கண்டிப்பாக இருப்பேன்.
அவள் கூறியது இப்போது அவன் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. வீட்டில் டேபிள் மீது மோகனா கோமதிக்கு செலவுக்கு கொடுத்த 500 ரூபாய் காற்றில் அசைந்து கொண்டிருந்தது.